ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ஒரு பெரிய மூடில் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
பிஜேபியையும் அதிமுகவையும் வச்சு செய்யணுங்கிறதுக்கு.
ம்ஹ்ம்.
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்ததுக்கப்புறம் இன்னும் ஏற்கனவே
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அந்த அல்வா என்ன அல்வா? அது இருட்டு கடை அல்வாவா? இல்ல மஸ்கோத் அல்வாவா? அந்த அல்வா தான் போகுது.
ஏதோ இல்லை, நீங்கள் என்ன சொன்ன தேர்தல் அல்வா இது.
ம். ம்.
அதிமுக வந்து வேறு வழியே கிடையாது.
ம். ஒரு பக்கம் பிஜேபியும் வந்து நம்ம வந்து குளிர்விக்கணும்.
பண்ணிக்கணும், மைனாரிட்டி வாக்குகளையும் விட்டுறக்கூடாது.
விட்டுறக்கூடாது. மக்களையும் வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் மடைமாற்றம் செஞ்சிரணும்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓஹோ! ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
Sengottai வந்து ஏதோ ஒரு பொக்கே வாங்க போனாராம்ல, கேள்விப்பட்டீங்களா?
ஆமா.
அதான்
ஆமா, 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 ஆமா. நம்ம ரோட் அன்னைக்கு கூட நம்ம நம்ம டீ சாப்பிட போகும்போது கூட சாலையில பார்த்தோமே அவர. ம்.
அதே தான். அதாவது
சட்டமன்றத்துக்கு போகாம என்ன ஏடிஎம்கே அலுவலக பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு.
அதுதான் ஏடிஎம்கே அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருந்து ஒரு கடையில் பொக்கே வாங்கினவர் அதிமுக ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்ல ரோட்ல போயிட்டு இருந்தாரு.
பொக்கைய வாங்கிட்டு ஆ. ஆமா. போச்சு.
முதல்வர் ஃபோன் பண்ணி நயினார் நாகேந்திரன் இது பண்ணாங்க, வாழ்த்து சொன்னாராமே.
வாழ்த்து சொல்லியிருக்காங்களே. ஆமா, ஆமா. நீங்க வந்து பிஜேபியினோட மாநில தலைவரா வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க மாநில தலைவரா மட்டும் வரக்கூடாது. தேசிய தலைவரா வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசும் வச்சு கலாய்ச்சிருக்காரு.
அவர் சொன்ன அது உள்ளுக்குள்ள நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம்.
ஆமா. சட்டசபையில வந்து அவர் வந்து தமிழ்லலாம் நான் பேச மாட்டேன். தெலுங்கு, மலையாளம், இன்னும் கன்னடம், இன்னும் நிறைய மொழி நான் பேசுவேன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. வணக்கம் நேயர்களே! walkie talkie நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து walkie talkie நிகழ்ச்சியில நம்ம பத்திரிகையாளர் செந்தில் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
என்ன சார், எப்படி அரசியல் இன்னைக்கு எப்படி பரபரப்பா போயிட்டு இருக்கா?
அப்புறம் எல்லாம் புது தலைவர் வந்துட்டார் பிஜேபிக்கு.
ம். ஆமா.
இன்னைக்கு சட்டசபை பார்த்தீங்கன்னா
ம்.
சுயாட்சி சம்பந்தமாக ஒரு தீர்மானமே கொண்டாந்துட்டாரு முதல்வர்.
தீர்மானம். ம்ஹ்ம்.
ஆமாம், இதுதான் ஒரு பெரிய பரபரப்பு.
ம்ஹ்ம். எப்படி சார் போடுற பால்லாம் சிக்ஸ் அடிச்சுட்டே இருக்காரு. இப்போ ஆளுநருக்கு தான் இப்போ போன வாரம் உச்சநீதிமன்றம் ஒரு பயங்கரமா கண்டனம் தெரிவிச்சிச்சு. இப்போ அது அடுத்து வந்து இப்போ ஒரு தீர்மானம்.
இல்லை அல்வா மாதிரிங்க திமுக இந்த தேர்தல் 2026 தேர்தல் என்னையை பொறுத்த வரைக்கும் அல்வா மாதிரி பிஜேபி அதிமுக கூட்டணிங்கிறது திமுகவுக்கு ஒரு வரப்பிரசாதமாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம். ஓ! ம். ம். ஓ!
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ஒரு பெரிய மூடில் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
பிஜேபியையும் அதிமுகவையும் வச்சு செய்யணுங்கிறதுக்கு.
ம்ஹ்ம்.
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்ததுக்கப்புறம் இன்னும் ஏற்கனவே
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அந்த அல்வா என்ன அல்வா? அது இருட்டு கடை அல்வாவா? இல்ல மஸ்கோத் அல்வாவா? அந்த அல்வா தான் போகுது.
ஏதோ இல்லை, நீங்கள் என்ன சொன்ன தேர்தல் அல்வா இது.
ம். ம்.
2026 மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான வழி அவங்களுக்கு வந்து அதுக்கான பிளான் பண்ணி அடிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
நீங்கள் இப்பயே இப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் டிசம்பரு ஜனவரிலாம் அடி நவுத்தி எடுத்துருவாங்களா திமுக?
ஓஹோ!
ஆமாம் ஆமாம். நீங்கள் பாருங்கள், இப்பயே பார்த்தீங்களா அண்ணா திமுகவில் முஸ்லீம் தலைவர்கள்லாம் வெளியே போகிறாங்க, வெளியே வராங்க பார்த்தீங்களா?
ம்ஹ்ம். ஆமா, வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. ஆமா, ஆமா, ஆமா. வெளிய போயிட்டு இருக்காங்க. ஆமா, ஆமா.
அதெல்லாமே வந்து பெரிய ஒரு செட்பேக் தான் அதிமுக.
ம்ஹ்ம். நேத்து திருப்பூர்ல ஒருத்தர் பொள்ளாச்சி ஜெயராமன் முன்னிலையில அழுதுட்டு நான் தழுதழுக்க பேசுறாரு. ஐயய்யோ! பிஜேபி கூட்டணிக்கு போய் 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 போயிட்டீங்களே ஐயா! அப்படின்ட்டு சொல்லி.
ஆமாம், நீங்கள் அதில் ஒரு பெரிய, ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு பெரிய காரணத்தை சொல்லி தான் நீங்கள் வெளியே வந்தீங்க.
ம். ஆமா.
இப்போ ஏதோ ஒரு காரணம் சொல்லி திருப்பி சேர்றீங்க, அது எப்படி ஏற்றுக்குவீங்க நீங்கள்?
ம். ம்ஹ்ம்.
அதனால் ஒன்றும் மாற்றம். மைனாரிட்டி வாக்குகள்ங்கிறது நம்ம பல முறை சொல்லிட்டோம்.
ம். ம்ஹ்ம்.
இந்த முறை அதிமுகவுக்கு கண்டிப்பாக பெரிய மைனஸ் ஆக போகுது.
ம். ம்ஹ்ம்.
ஆமாம், மாற்றம் இல்லை.
இப்ப இதுக்கு முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்தார் இல்லையா?
ஆமாம்,
ஏடிஎம்கே வந்து அந்த சமயத்துல அவையில இல்லையே, வெளிநடப்பு செஞ்சுட்டாங்களே.
இல்லை அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அவங்க உள்ளே இருந்திருந்தாங்கன்னா அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக பேசணும், ஆதரவு தெரிவிக்கணும்.
ம். ஓ! ஓ! ம்.
ஏதோ ஒரு காரணம் சம்பந்தமே இல்லாமல் 3 அமைச்சர்கள்
எதிர்த்து ஓட்டு போட்டோம்னா, மக்கள் வந்து ஆமா.
வேற மாதிரி பேசுவாங்க.
நீ வந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானவன்டா நீ அப்படின்ற மாரின்ட்டு.
நீங்கள் அதனால் என்ன பண்ணுறோம், அதை இனிமே இது அடிக்கடி நடக்கும்.
ஓ! ஓஹோ!
அதிமுகவுக்கு வந்து வேறு வழியே கிடையாது.
ம். ஒரு பக்கம் பிஜேபியும் வந்து நம்ம வந்து குளிர்விக்கணும்.
பண்ணிக்கணும், மைனாரிட்டி வாக்குகளையும் விட்டுறக்கூடாது.
விட்டுறக்கூடாது. மக்களையும் வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் மடைமாற்றம் செஞ்சிரணும்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓஹோ! ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இதுதான் காரணம்.
ம்ஹ்ம்.
பட் அதுலேயும் என்ன பார்த்து மூணு அமைச்சர்கள் பேரை சொல்லி அவங்களுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானமா, ஒருத்தர் 2 பேர் இல்லை 3 பேர்.
ம்ஹ்ம். ஓ! ஓஹோ! 3 பேர். ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் எடுபடுமா இல்லை?
ம்.
அது ஒன்றும் பெருசாக இல்லையே.
ம்ஹ்ம்.
சிக்ஸரு சிஎம் அடித்த சிக்ஸர்லாம் காண போயிட்டாருங்களே.
ம்ஹ்ம்.
அதிமுகவுடைய ஸ்டாண்டு எடப்பாடி கோர்ட்டுக்கு போயிட்டார்.
ஓஹோ! ம்.
என்ன கேசி பழனிசாமியுடைய வழக்குகளில் தான் ஒரு அவதூறு வழக்குக்காக இன்னைக்கு போயிட்டார், கோர்ட்டுக்கு போயிட்டார்.
ஆஜராக போகிறார். ஆ.
ஆமாம் ஆமாம். அதனால இன்னைக்கு எடப்பாடி கோர்ட்டு இதுக்கு வரல, நீதிமன்ற இதுக்கு வரல, சட்டமன்றத்துக்கு வரல.
ம்ஹ்ம். ம், ம். ஆமா. அவரு ஆர்.பி.
ஆமாம் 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 ஆமாம்.
உதயகுமார் தான் பிரஸ் மீட் சந்திச்சாரு. ஆமா, ஆமா.
அதில் என்ன குடும்பம்னா, அதாவது எதிர்கட்சி துணைத் தலைவருங்கிறதுனால அவர் பேசுகிறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சீனியர் மேன் யார், கேபி முனுசாமி டக்குன்னு அப்படியே ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்காரு.
sengotaiyan. ம். ஆமா, ஆமா.
ஆமாம்.
ம்.
செங்கோட்டை வந்து ஏதோ ஒரு பொக்கே வாங்க போனாராம்ல, கேள்விப்பட்டீங்களா அதான்?
ஆமா. ஆமா, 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 ஆமா. நம்ம ரோட் அன்னைக்கு கூட நம்ம நம்ம டீ சாப்பிட போகும்போது கூட சாலையில பார்த்தோமே அவர. ம்.
அதே தான். அதாவது
சட்டமன்றத்துக்கு போகாம என்ன ஏடிஎம்கே அலுவலக பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு.
அதுதான் ஏடிஎம்கே அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருந்து ஒரு கடையில் பொக்கே வாங்கினவர் அதிமுக ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் ரோட்டில் போயிட்டு இருந்தார்.
பொக்கே வாங்கிக்கிட்டு ஆ. ஆமா.
ஆமாம், நீங்கள் இந்த ரோட்டில் போயிருக்கணும், ராயப்பேட்டையில் இந்த ரோட்டில் போயிருக்கணும்.
ம். அவ்வை சண்முகம் சிலைக்கு போனோம். டிடிகே ரோட்டுல போறாரு இவரு.
டிடிகே ரோட்டில் போனார். எங்கே போனார், யாரை போய் பார்த்தாருன்னு தெரியல.
ஆமா. ஓ! ஓஹோ!
பிஜேபி தலைவர் யாரும் வந்த மாதிரி தெரியலையே.
ம்ஹ்ம்.
நிர்மலா சீதாராமன் எதுவும் வந்திருக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
இல்ல வந்த மாரி எனக்கும் தெரியல.
எதுக்கு பொக்கே வாங்கிட்டு போயிருக்காரு தலைவர்.
தமிழ்நாட்டினுடைய அ. ஓ! ஓ! ஓ!
ஆமாம், அது ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்ஹ்ம்.
என்ன ஆச்சு? சைதை துரைசாமி பார்த்தீங்களா?
ம்.
சீமானையும் பிஜேபி அதான் அதிமுக கூட்டணியில் சேர்க்கறதுக்கு சைதை துரைசாமி தீவிர முயற்சி.
ம்ஹ்ம். ஓ! இன்டர்மீடியேட்டா வேல இருக்குறீங்க.
ஆமாம் தீவிர முயற்சி பண்ணுறாராம்.
ஓ! இதே சைதை துரைசாமி தான் 2 நாள் முன்னாடி ராமதாஸ் ஐயா வீட்டுக்குலாம் போயிட்டு வந்தாரு.
ஏன்னா ராமதாஸுக்கும் அவர் தான் பேட்ச் ஒர்க்கு, ஏற்கனவே ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு பேட்ச் ஒர்க்கும் அவர் தான் பார்த்தவர்.
ம். ஓ!
பட் பெருசாக செல்ஃப் எடுக்கல அதில், அதனால அதில் பேக் அடிச்சிட்டாரு.
ம், ம்ஹ்ம். ம். இல்ல இப்போ சைதை துரைசாமிங்கிற அந்த ரோல் வந்து இப்ப அதிகமா வந்து நம்ம பேசு பொருளா அடிபடுதே.
இங்கே
என்ன காரணம்? இவ்வளவு நாள் வந்து எங்க இருந்தாரா? அவர் அதிமுக காரர் தானா?
இல்லை அதிமுக காரர்
அப்படின்லாம் வந்து நம்ம கேட்டுட்டு இருந்தோம். இல்ல போன வருஷம் அவருடைய புதல்வர் வந்து தவறுனாரு நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு அவர் வந்து எந்த ஒரு சீன்லயுமே இல்ல. எந்த விஷயத்திலயுமே வந்து நியூஸ்லயே அவர் இல்ல.
ஒதுங்கி ஒதுங்கி இருந்தார்.
திடீர்னு வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சாரு. பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னாரு. வேத வாக்கெல்லாம் சொன்னாரு.
எல்லாம் ஒன்றா சேரணும்.
அது விமர்சிச்சாங்க பயங்கரமா கேபி முனுசாமி பண்றவங்க எல்லாம். விமர்சிச்சு சரி எப்பா இப்ப நல்லா ஆறுதலா இருக்குப்பா, பிஜேபி கூட சேர்ந்தா வந்து ஃபுல்லா சேராதுப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா 3 நாள்ல அமித்ஷா வர்றாரு. ஓடி போய் வந்து நம்ம இபிஎஸ் வந்து பிரஸ் மீட்ல உட்காந்துட்டாரு.
இல்லை, அவர் சைதை துரைசாமி பெரிய நெட்வொர்க் உள்ளவர் தானே.
ம். ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே வந்து அவருடைய அந்த இது அறக்கட்டளை இருக்குல்ல, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கான ட்ரைனிங் அறக்கட்டளை இருக்குல்ல, அதனால் ஒரு பெரிய லெவலில் ஒரு கான்டாக்ட் உள்ள ஆள்.
ம்ஹ்ம். ம். ம், ம், ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பட் அவருக்கு என்னென்னா இந்த ரத்த பாசம் அதிமுக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கி கட்டிக்கிட்டாரு.
ஓ! ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி கேபி முனுசாமி பிடிச்சி நீ யார் என்ன ஏதுன்னு கேட்டு அசிங்கப்படுத்தி விட்டாப்புல. ஆனாலும் இல்லை இல்லை, நான் பல ரகசியங்கள் தெரியும், நீங்கள் பேசுகிறீங்கிறதுக்காக நானும் திருப்பி பேசுகிறேன்னா நீங்களாம் தாங்க மாட்டீங்கன்னு ஒரு செக்கு வச்சு அப்படியே ஒதுங்கிட்டார்.
ம். ஓஹோ!
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். இப்ப வேற இந்த பணிகள்லாம் வேற செஞ்சுட்டு இருக்காருங்கிறீங்க. அந்த சீமான உள்ள இழுக்கிறது. அப்புறம் ராமதாஸ் ஐயா பார்த்து அங்க ஒரு சில அரசியல்ல ஈடுபடுறது. இந்த அரசியல்லாம் எப்படி?
இல்லை, சீமானை வந்து எப்படியாவது கொண்டாந்துடணும்னு அதிமுக விரும்புது.
ஓஹோ!
ஏன்னா ஒரு 6-7% வாக்குகள் இருக்குது, எதுக்கு அதை சிதற விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம். அதையும் நம்ம உள்ள இழுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திமுகவுக்கு இன்னும் நம்ம நெருக்கடி குடுக்கலாம் அப்படின்றீங்க.
ஆமாம், ஆனால் எனக்கு தெரிஞ்சு சீமான் போக மாட்டார் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைச்ச தகவலாக இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
ம்ஹ்ம். அப்புறம் பொன்முடி பதவிய வந்து பறிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுக்க போயிட்டாராமே நம்ம நயினார் நாகேந்திரன் ஐயா.
ஆமாம், ஃபஸ்ட்டு பேட்சில் ஃபஸ்ட்டு போய் இறங்குறாருல தலைவர், ஸ்கோர் அடிக்கணும்னு பார்க்குறாரு.
ம். ஆமா. ம். ம்.
அப்புறம் அதை யார் இருந்தாலும்
அங்க முதல்ல வந்து தலைவர் வந்து ஒரு பெட்டி பெட்டியா போய் குடுத்தாரு. டிஎம்கே ஃபைல்ஸ்ன்ட்டு. இப்ப அடுத்து இவர் வந்து போய் குடுக்குறாரு மனு.
நீங்கள் முதல்வர் நினச்சா தானேங்க இதை செய்ய முடியும்.
ம்.
என்ன பதவியை
ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் விவகாரத்துல மொக்க வாங்கினாரு.
மக்கள், அதனால போய் கவர்னர்கிட்ட கொடுத்து என்ன ஆக போகுது?
ஆமா. ம்ஹ்ம்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒரு முடிவெடுக்க வேண்டியது முதல்வர்.
ம். ம். ம்ஹ்ம்.
பட் பார்த்தீங்களா அன்றைக்கி சட்டசபையில், ஆமாம், இவருக்கு ஆமாம் பெரிய சுவாரஸ்யம் நடந்திருக்கு.
ஆமா, ஆமா. பல சுவாரஸ்யமான, நல்ல கலாய்க்கிற விஷயமா நிறைய விஷயம் போச்சு.
முதல்வர் ஃபோன் பண்ணி நயினார் நாகேந்திரன் இது பண்ணாங்க, வாழ்த்து சொன்னாராமே.
வாழ்த்து சொல்லியிருக்காங்களே. ஆமா, ஆமா. நீங்க வந்து பிஜேபியினோட மாநில தலைவரா வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நீங்க மாநில தலைவரா மட்டும் வரக்கூடாது, தேசிய தலைவரா வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசும் வச்சு கலாய்ச்சிருக்காரு.
அவர் சொன்ன அது உள்ளுக்குள்ள நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தானே.
ஆமா. சட்டசபையில வந்து அவர் வந்து தமிழ்லலாம் நான் பேச மாட்டேன், தெலுங்கு, மலையாளம், இன்னும் கன்னடம், இன்னும் நிறைய மொழி நான் பேசுவேன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
அதே மாதிரி நான் பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா அம்மாங்கிற வார்த்தை மாற மாட்டேங்கிறார்.
ஆமா, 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 ஆமா.
பார்த்தீங்களா? நீங்கள் ஜெயலலிதாவை குறிப்பிட்றப்பெல்லாம் அம்மா கூட இதே மாதிரி தான்.
ஓ! ம். அமைச்சர் குடுத்துருக்காங்கல்ல, சும்மாவா?
ஆமாம், அதே ஒசூர் எம்எல்ஏ ஒரு முறை பேசுகிறப்போ அம்மா தெலுங்குலேயே பதில் சொன்னாங்க அப்படின்னு விளக்கத்தெல்லாம் பெருசாக சொல்கிறாரு.
ஆமா. ம். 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 ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கடைசியில் இது என்ன ஆயிடுச்சு, நம்ம விஜயோட நிலைமை என்ன ஆயிடுச்சு, என்ன பண்ணார், என்ன பண்ண போகிறாரு?
ம். ஏதோ பிக்னிக், டூர் ஏதோ ரெடி பண்ணியிருக்காராமே.
தேர்தல் டூருங்க பாவம்.
ம்ஹ்ம்.
பிக்னிக் டூருங்கிறது நீங்கள் ஒன்று நீங்கள் வேறு மாதிரி இந்த தனியாக ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு யார் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தார் அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது கிடையாது, இது தேர்தல் ஃபங்க்ஷனு.
ஆஹ இல்ல. ஓஹோ! சரி, சரி, சரி.
ஆமாம், தேர்தலுக்காக போகிறதுக்காக.
ம். ம்ஹ்ம்.
இந்த படம் வந்து இப்போ ஒரு புதுசாக லாஸ்ட் படம், ஒரு படம் ஜனநாயகன்.
ஓ! ம்.
ஜனநாயகன் படம் வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட்டில் முடிஞ்சிருது, ஏப்ரல் லாஸ்ட்லேயே படம் முடியுது அப்படிங்கிறாங்க. அவருடைய ஷெட்யூல் முடிஞ்சிடும் போல் இருக்கு.
ஓ! ஓஹோ!
அநேகமாக ஆக்சுவலாக ஆஸ் பர் ப்ரோக்ராம் வந்து அவர் ஜனவரி செகண்ட் வீக்கில் ப்ரோக்ராம் டூர் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை தலைவா, தலைவனுக்கு வந்து வெயில் ஒத்துக்காது, அதனால் அவர் ஜனவரி இது மேலாம் வரமாட்டார், ஜூன் ஜூலைக்கு 1000 வெயில் குறைஞ்சதுக்கப்புறம் தான் கிளம்பலான் இருக்காரு, அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வெயிலில் வரமாட்டார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம். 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 ஓ! ம்ஹ்ம்.
அதனால் என்ன காரணம்னா, கேரவான்லேயே பயணம் பண்ணவருங்க.
ம்ஹ்ம். அப்ப அடுத்த வருஷம் மார்ச், ஏப்ரல்லாம் வந்து அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ற மாரி வருமே!
அப்போ முடிஞ்சிடும் எலெக்ஷனு, நீங்கள் மார்ச் லாஸ்ட்டுக்குள்ளே எலெக்ஷன் முடிஞ்சிடும்ல உங்களுக்கு.
ம். ம்ஹ்ம்.
அதனால் இந்த முறை டூர் வந்து இப்போ இவ்வளோ ஈஸியாக உடனே இருக்காது அப்படிங்கிறாங்க.
ஓஹோ!
ஆமாம், அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூலை ஆகஸ்டில் அவர் ஒவ்வொரு தொகுதியாக வரப்போகிறாரு விஜய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்ஹ்ம். ஓஹோ! ம்ஹ்ம். ம்.
ஆனால் கடைசியில் சூழ்நிலையை பார்த்தா தனியாக தனித்து போட்டி ஆயிடுவார் போட்டிருக்க போகிற பக்கம்.
ம்.
பார்த்தீங்களா, என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ஓ! இல்ல இப்ப குருமூர்த்தி கூட ஒரு தனியார் தொலைக்காட்சியில பேட்டி குடுத்திருக்கிறாராம். அவர் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் பிரெஃபரன்ஸ் வந்து ஏடிஎம்கேக்கு வந்து தவெக தான் இருந்தாய்ங்க. அதன் பிறகு தான் அது பேரம் படியிலன்ற உடனே தான் வந்து இப்ப பிஜேபி பக்கம் வந்திருக்காங்க அப்படின்ற மாரி சொல்லியிருக்காராம்.
இல்லை, 100% அவர் குருமூர்
நம்ம என்ன நினைச்சோம், சரி இவங்க மிரட்டி எப்படியோ நம்ம உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா டிவிகே கூட பேசியிருக்காங்களே ஏடிஎம்கே.
இல்லை, அவர் பையன் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஈ தமிழை விட்டு சொல்லியிருக்கோமே.
ம்.
அவரோட பையன் மிதுன் இருக்காப்லையே, மிதுன் போய் இவரை போய் பார்த்தார், விஜய் போய் பார்த்தார்.
விஜய் அவர்களோ? ஓ!
விஜய் பார்த்து பேசுகிறப்ப தானே விஜய் என்ன சொன்னார், நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப டூ ஏர்லியர், இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண முடியாது, எதாக இருந்தாலும் நம்ம டிசம்பர் ஜனவரியில் பேசிக்குவோம் அப்படின்னு சொல்கிறத இது வந்து
ம். ம்ஹ்ம். ம்.
வேலைக்காகாது.
எடப்பாடி முடிவு பண்ணிட்டாரு, ஆஹா இவரை நம்பினோம்னா நம்ம பொழப்பு போயிடும் அப்படின்ட்டு அவர் தான் டக்குன்னு உடனே இவங்களுடைய டிமாண்டுக்கு ஓகே ஆயிடுச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ! ஓ! ஓ!
90 சீட்டு பேசியிருக்காங்களே, 90, ஆமாம் 90 சீட்டு பேசியிருக்கிறாங்க.
ஓ! 90 சீட்டு துணை முதலமைச்சராம் விஜய்க்கு. ம்.
என்ன கொடுமைன்னா 90 சீட்டில் கேண்டிடேட் இருக்குதான்னு எனக்கு புரியல.
ம். ஓ! விஜய்க்கு சொல்றீங்களா?
வாங்கி வச்சு என்ன பண்ணியிருப்பாருன்னு தெரியல பாவம்.
ம். சார் அது என்ன சமத்துவ மக்கள் கட்சியா? கேண்டிடேட் இல்லன்னு சொல்றதுக்கு.
சரி, இப்படி இதே நம்ம சொல்கிற மாதிரி 90 சீட்டுக்கு சொல்கிற மாதிரி 234 தொகுதியிலும் தனித்து போட்டின்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க விஜயோட நிலமை.
ம். ம். அய்யய்யோ! ம். ம்ஹ்ம்.
ஐயோ, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆதவ அர்ஜுன் ஒன்று இருக்காருன்னு வைங்க, நீங்கள் விஜய், புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், வேறு யாராவது தெரிஞ்ச ஃபிகர்னு பார்த்தா நம்மளுக்கு கேள்விப்பட்ட பேர்னு பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒரு பேர் இருக்கு.
ம். புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு. ம். ஆமா, ஆமா. அவரு கூட திரை மறைவுல தான் வந்து வேலை செய்றாரு.
இல்லை அதுதான் சொல்கிறேன், பேர் தெரிஞ்ச பேர் ஒரு 4 பேரை தாண்டி 200 தொகுதியிலையும் புதுமுகமாக போட்டு தாக்க போகிறாரு.
ஆமா. ம். ம்ஹ்ம். ம். ம்.
பெரிய புரட்சி தாங்க அவர்.
இல்ல ஒரு ஒரு முக்கிய புள்ளி உண்ட வரவு வந்து தவெகவுல இருக்காமே.
அப்படியா?
ஆமா. அது யார் தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே,
மன்சூர் அலிகான். அவர் வந்து இப்ப அடுத்து தவெகவுக்கு வரப்போறாராம்.
பாவமே.
அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் உலாவிட்டு இருக்கு.
அட பாவிகளே, ஐயையோ.
மிகப்பெரிய வரவுல. <laughs>
இல்லை ஏற்கனவே ரொம்ப கோவப்பட்டுட்டு இருந்தார் அந்த திரிசா மேட்டரில்.
ம். ம்.
மன்சூர் அலிகான ரொம்ப பேசினார்ல, அப்போ ரொம்ப கோவப்பட்டு இருந்தார் விஜய் மேலே.
திரிஷா மேட்டர்ல ஆமா, ஆமா. ஆமாமா. ம்ஹ்ம், ம்ஹ்ம். அப்ப எனக்கு எப்படி இந்த மாரி வாய்ப்புலாம் கிடைக்க மாட்டேங்குது?
இப்போ சார்
ஆமா. நமக்கெல்லாம் இந்த மாரி ஒரு சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது.
பெட்டில் தூக்கி போட்டு அப்படி இப்படின்னு பேசி போட்டு அந்த மேட்டர் தானே.
ஆமா. ஆமாமாமாமாமாமா.
ஐயய்யா,
ஆமா. இப்போ அவருடைய கட்சிக்கு வரவு வரப்போதான். மன்சூர் அலிகான். அந்த லிஸ்ட்ல இன்னும் பவர் ஸ்டார் கூட வந்தாலும் வரலாம். ம்.
பவர் ஸ்டார் தான் சொல்லிட்டாரு விஜய்க்கு ஈக்குவலா.
அவரு சார் சொல்றாரு. விஜய்க்கு எதிர்ல நான் நிக்க போறேன்ட்டாரு. அது எப்படி?
ஆமாம் ஆமாம். அதனால விஜய் வந்து கடுமையான போட்டி தான்.
ஆமா. ஆ.
பவர் ஸ்டார்லாம் வந்தாருன்னா விஜய்க்கு தாங்க மாட்டார்லங்க.
ம். ம், ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
எங்க நிற்க போறாரா விஜய்?
லத்திகா. ஆமா. விஜய் இப்ப லத்திகாவே வந்து 200 நாள் ஓட வச்சவரு. அதனால வந்து விஜய்க்கு டஃப் ஃபைட் பவர் ஸ்டார் குடுப்பாரு. இல்ல காம்ப்ரமைஸ் ஆயிருவாரு சார். பவர் ஸ்டாரும் வந்துருவாரு. அடுத்து மன்சூர் அலிகான், இன்னும் இருக்கக்கூடிய நடிகர்கள் செந்தில் இவங்கலாம் வந்துருவாங்க.
ரொம்ப பாவங்க, பரிதாபத்தான நிலைமைக்கு போயிட்டு இருக்காருங்க விஜய்.
ம்ஹ்ம்.
சரி, எங்க நிற்க போறாரா விஜய்? நிற்க போறாரா இல்லையா எலெக்ஷன்ல?
விஜய். ம். அவர் தான் சிஎம் கேண்டிடேட். அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஏங்க நீங்க அப்படி இல்லைங்க, டூர் எல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கூட எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணலாம், யாராவது ரிசைன் பண்ணி சொல்லி நிற்கலாம்ல, அந்த மாதிரி பண்ண போறாரா இல்லை ஏதாவது ஒரு தொகுதியில நிற்க போறாரா?
ம். ம், ம், ம். நிக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப எனக்கு என்ட்ட கேட்டீங்கன்னா, நான் தூத்துக்குடி தொகுதி நிப்பான்னு சொல்லுவேன்.
ஓ, ஏற்கனவே
துப்பாக்கி சூடு நடந்த இடத்துல அவர் தான் முதல்ல போய் நின்று ஆதரவு குடுத்தாரு. அந்த ஃபேமிலி எல்லாம் அப்படியே வந்து தவெகவுல இறங்கிட்டாங்க.
ஏன் அப்படி பார்த்தா பரனூர் இருக்கு, பரனூருக்கு என்ன தொகுதி வருது? அது அங்கே விமான நிலையம், அதுக்கு போயிட்டு வந்தார்.
ஓ! ம், ம். பரந்தூர். ஆமா, அங்கேயும் போனாரு.
பரந்தூர் அங்கே போயிட்டு வந்தார், அது ஒன்று.
ஆமா, ஆமா. ம்.
ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் திருச்சியில் ஏதோ ஒரு தொகுதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, திருச்சி கிழக்கு அப்படின்ட்டு.
ஓ! திருச்சியா? ம். ம்ஹ்ம்.
அது மைனாரிட்டி வாக்குகள், கிறிஸ்டியன்ஸ் அதிகமான வாக்குகள், அதனால அவர் ஜோசப் விஜயா அங்கே வந்தாருன்னா அவருக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு அங்கே ஒரு டாக்கு ஓட ஆரம்பிச்சுட்டு இருக்கு.
ம். ம்ஹ்ம். ம். ஓ! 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 அந்த மைனாரிட்டி வாக்கு அடிப்படையில தான் வந்து வக்ஃபு திருத்தத்துக்குலாம் போய் வழக்கு போட்டிருக்காரு தலைவரு.
போய் வழக்கு போட்டிருக்காரு தலைவர்.
உச்ச நீதிமன்றத்தில போய் வழக்கு போட்டிருக்காரு. நானும் இப்ப இருக்கேன்யா, ஃபைட் பண்ணுவேன்யா, இந்த மத்திய அரசுக்கு எதிரா அப்படின்ட்டு.
ஆமாம் அப்படின்ட்டு என்ன செய்ய போறாருன்னு தெரியல.
ஆமா.
ஆமாம்
அப்புறம் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்ல, சந்தி சிரிக்கிறது. இந்த மாரி தினமும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படிதான் இந்த நியூஸ் பேப்பர் தொறந்தாலே வருது அப்படின்றாங்க. இன்னைக்கு ஏதோ நெல்லையில ஒரு மாணவன வந்து போட்டு இது வெட்டிட்டானாமே.
ஆமாம், இதெல்லாம் பசங்களுக்குள்ளே நடக்கிறதுங்க, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஒன்று நல்லா புரிஞ்சுக்கல, நல்ல அடிப்படையாக பார்த்தீங்கன்னா போலீஸே சொல்லுது, அங்கே இருக்கிற ஸ்கூல்ல என்ன சொல்கிறாங்க, பென்சில் மேட்டரில் வெட்டிக்கிறான் பையன்.
ம். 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 ஓ! சின்ன ஒரு தகராறுல.
சின்ன அருவாள் எடுத்துகிட்டு வந்துட்டு இவன் ஏதோ விமர்சனம் பண்ணியிருக்கிறான்.
ஓஹோ! ஆஹ.
என்னது பென்சில் கூட நீ இல்லை உன்ட்ட, நீ எல்லாம் எதுக்குடா வாழ்கிறங்கிற மாதிரி ஏதோ அந்த பையன் விளையாட்டாக பேசுகிறான்.
ம்ஹ்ம். அண்ணா பெருந்தகை சொன்னது தான் நினைவுக்கு வருது. "கத்தியை தீட்டாதே, புத்தியை தீட்டு" அப்படின்ட்டாரு. இந்த மாணவர்கள் என்னன்னா நேர் முரணா போய் ஒரு பென்சிலுக்காக வந்து அருவாள வச்சு கைய வெட்டுறான்னா, அதுவும் தடுக்க வந்த ஆசிரியையும் வந்து வெட்டியிருக்கான்.
அதெல்லாம் அதான் அந்த ஹீரோ வெட்டிருக்கான். அதெல்லாம் அதான் சொல்கிறேன், ஹீரோயிசம்ங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க இன்னைக்கு.
ம். ம்ஹ்ம்.
ஆன்டி ஹீரோயிசம் தான் அன்னைக்கு வந்து பெருசாக பசங்கள்கிட்ட ஒரு ரவுடியை பற்றி தானேங்க பெருசாக சோசியல் மீடியாவில் பெருசாக வருது.
ம். ம்ஹ்ம். ம். இப்ப இந்த மாரி இன்சிடென்ட்ஸ்க்குலாம் வந்து இந்த ஸ்மார்ட் போன்ஸ், சோசியல் மீடியா ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம்ன்றீங்களா?
அவர் நடந்து வர்றாரு, ஆமாங்க, நீங்கள் நடந்து, அதாவது ஒருத்தர் நடந்து வர்றாரு, ஒரு ரவுடியாக இருப்பார், அவரு கூட சுற்றி 4 பேர் வர்ற மாதிரி போட்டு அதுக்கு பழைய பாட்டு பாட்சா ஸ்டைலில் உள்ள மியூசிக்கெல்லாம் போட்டு அடித்து நவுத்துறதை பார்க்குறப்ப அந்த பசங்களுக்கு ஒரு மனசு வந்துடுது, ஆஹா தாண்டா ஹீரோ போடுறா தாக்குடா அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க.
ம்ஹ்ம். ம். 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 ம், ம், ம்.
ஆனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுத்து ஆகணும் போலீஸு.
ம். ம்ஹ்ம்.
பட் ஆனால் ஒரு விஷயங்க, ஒரு மனிதன் தனிப்பட்ட மனிதன் ஒருத்தனை வந்து ஒரு சம்பவம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டான்னா எவ்வளோ பெரிய பெரிய போலீஸ் ஃபோர்ஸ் இருந்தால் கூட ஒன்றுமே செய்ய முடியாது வரைக்கும்.
ம். ஓ!
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் வர்றீங்க, நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதுகாப்பு, ஒவ்வொருத்தருக்கும் எஸ்கார்டாக போட முடியும்.
ம், ம்.
அதனால் நீங்கள் அதை ஒன்றும் செய்ய முடியாது. பட் நடவடிக்கை உடனே எடுக்கணும் அப்படி தான் நம்ம சொல்லணுமே ஒழிய தடுக்க முடியாத விஷயங்கள் சில விஷயங்கள் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இன்னைக்கு மாம்பழ கட்சியில ஏதாவது ஒரு அப்டேட் கிடைச்சுச்சா? ஜிகே மணி வந்து பிரஸ் மீட்லாம் குடுக்குறாரு.
வெறும்
எங்க ஐயாவும், எங்க சின்ன ஐயாவும் வந்து பரஸ்பரமா பேசிக்கிட்டாங்க. வந்து சித்திரை முழு நிலவு திருவிழால வந்து நாங்க 2 பேரும் மேடையில ஏறப் போறாங்க அப்படின்லாம் சொல்றாரு.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு ராமதாஸ் இறங்க மாட்டார், அன்புமணி இறங்க வந்தாதான்.
ம். ம்ஹ்ம்.
பட் ஆனால் அன்புமணி இப்போ இறங்குற மாதிரி தெரில.
ஆனா சித்திரை திருவிழாவுக்கு அந்த லெட்டர் பேட்ல வந்து நிறுவனர் தானே போட்டிருக்காராம்.
ஆமாம் ஆமாம்மா, நீங்கள் போட்டிருக்கலாம்ல.
ஆமா. ம்.
பட் இன்னும் நீங்கள் வந்து பொதுக்குழு செயற்குழு போட போகிறாரு யார் போட்டு, ஒன்று இந்த செயல் தலைவரை நீ ஏற்றுக்கிட்டா இரு, இல்லைன்னா உன்னையே இங்கேருந்து நீக்க போகிறேன்னு சொல்ல போகிறாராம்.
ம். ம். ஓஹோ!
ஆமாம்,
கட்சியோட மூத்த நிர்வாகிகள்லாம் தோட்டத்துக்கு போயிருக்காங்களாம். தைலாபுரம் தோட்டத்துக்கு.
போய் கூப்பிட்டு பேசி சமாதானப்படுத்துகிறாங்க, முடியாது.
ம்ஹ்ம்.
ராவணன் ஒருத்தர் அறிக்கை பார்த்தீங்களா?
ம்ஹ்ம்.
திலகபாமா உடனே ரிசைன்.
ஆமா.
ஆமாம் ஆமாம், அவர் என்ன சொல்கிறாரு,
வடிவேல் ராவணன் பொதுச் செயலாளர் வந்து சொல்லியிருக்காரு. பயங்கரமா திட்டியிருக்காரு.
இது வரைக்கும் நீ ஒரு போராட்ட ஆரம்பத்துக்கு வந்திருக்கியா, உனக்கு ஒரு பொருளாளர் பதவி கொடுத்தா நீ எங்கள் ஐயாவையே நீ வந்து விமர்சனம் பண்ணுறியா,
ஆமா. ம்.
ஆமா.
தொலைச்சு விடுவோம் தொலைச்சுன்னு பேசி விட்டாரு.
ஆமா, ஆமா.
என்ன பண்ண போகுது, அடித்தடியில் தான் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த விஷயம்.
ஆ. ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்பா பையன் சண்டை அடித்தடி இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். ஓஹோ!
ஆமாம் ஆமாம்.
அடுத்து நம்ம அப்படியே கொஞ்சம் தேசிய லெவல்ல பார்த்தோம்னா, மகாராஷ்டிராவுல வந்து நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்தாரு. மகளிருக்கான உரிமை தொகை. அந்த திட்டத்த வந்து பிரதமர் வந்து இது எப்படி இது இது ரேவடி கல்ச்சர், இது வந்து இலவசத்த குடுத்து கெடுக்குறீங்க மக்கள, ஓட்டுக்காக வந்து பயன்படுத்துறீங்கன்னாங்க. ஆனா அது வந்து முதல்ல காங்கிரஸ புடிச்சுக்கிச்சு. அதுக்கப்புறம் பிஜேபி வந்து டக்குன்னு புடிச்சுக்கிச்சு. இது நல்லா வொர்க் அவுட் ஆகுதுய்யா.
கர்நாடகா வஸ்து
இத வந்து போடுயா, இத போட்டோம்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் நம்ம ஆட்சிய பிடிக்கலாம்யான்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலமா கொண்டு வந்தாய்ங்க. அது மகாராஷ்டிராவுல வந்து அதுக்குன்னே தேர்தல 2 மாசம் தள்ளி வச்சாய்ங்க.
அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2 மாதம் சேர்த்து கொடுத்தாங்க.
ம்.
அதில் தான் வெற்றிக்கு காரணம்.
ம்.
மகாராஷ்டிராவோட வெற்றிக்கு காரணமே உரிமை தொகை இருக்கே.
இப்ப ரூ. 1500ங்கிறது ரூ. 500 ஆக்குறாங்களாமே.
ஏன் ஒன்றும் கொடுக்க முடியாமா?
ஆமா, அந்த அளவுக்கு திவாலா இருக்கும்.
ஓஹோ, இல்லை அதுதான் சொன்னேனே, தேவையில்லாத விஷயம்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
இன்னும் 5 வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு, ஜெயிச்சாச்சு, இன்னும் 5 வருஷம் ஓட்டிக்கலாம்.
ம்ஹ்ம்.
எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி திருப்பி மிச்சம் மீதியெல்லாம் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் சந்தோஷப்பட்டுருவாங்கல்ல, அவ்வளோதான்.
ஓ! ம்ஹ்ம். இல்ல சார். ஆட்சிக்கு வந்து ஒரு 5 மாசம் கூட ஆகல. அதுக்குள்ளேயே வந்து குடுக்க முடியாம 1500 500 ஆக்கிட்டாங்க.
இல்லை இல்லை
நம்ம முதலமைச்சர் வந்து ரூ. 1000ன்னு அறிவிச்சாரு. பிடிஆர் இருக்கும்போது நாங்க வந்து தேதிய குறிப்பிடலன்னாரு. பிறகு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்ததுக்கப்புறம் 2023 செப்டம்பர்ல இருந்தே குடுக்க ஆரம்பிச்சுட்டாரே.
இல்லை, இதே பிரச்சனை கர்நாடகாவில் இருந்துச்சுங்க.
ம்.
கர்நாடகாவில் 2000ண்டாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
பட் ஆனால் கொடுக்க முடியல தெரியுமா?
ம்.
அதனால் பிளான் பண்ணி ஆகணும்.
ம்ஹ்ம்.
1000ங்கிறது நியாயம். இல்லை ஒரு 1500 ரூபா இருக்கலாம். 2500, 3000, 4000ம்னா இதெல்லாம் ஆகுற கதையா?
ம். ம்ஹ்ம். இல்ல அதுக்கு போட்டிக்கு போட்டி வந்து போடுறதுனால கூட சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்போ நம்ம ரூ. 1000ன்னு அறிவிச்சோம்னா, எதிர்க்கட்சியா இருக்கவன் ரூ. 1500 அறிவிக்கிறான். இப்ப மகாராஷ்டிரால அந்த கதி தான். காங்கிரஸ் கூட்டணி வந்து என்னதுன்னா ரூ. 2000 அறிவிக்குது. இவங்க போட்டிக்கு ரூ. 2500 அறிவிக்கிறது.
கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறது கூட தெரிஞ்சிக்காம உட்காந்து அவ்வளோ முடிஞ்சு முடிஞ்சு வந்துட்டாங்களே, இனிமே பிரச்சனை கிடையாது.
ம். நமக்கு அதெல்லாம் தேவையில்ல. நாங்க வெற்றி பெறணும். நாங்க வெற்றி பெற்று நாங்க ஆட்சிக்கு வரணும். வந்துட்டாங்க. அவ்வளவுதான் ரூ. 500. ஆஹா.
ஆமாம் ஆமாம்.
ம்.
நீங்கள் இவர் ராபர்ட் வதேராட்ட விசாரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
இடி
இவரு பிரியங்கா காந்தி உங்களுடைய கணவர்.
பிரியங்கா, ஆமாம், கணவர்கிட்ட
ஆமா. இல்லாத வழக்குக்கு என்கிட்ட வந்து 10 முறை 15 முறை சம்மன் அனுப்பி என்னைய வந்து பல 10 மணி நேரம் என்னைய வச்சு பாடா படுத்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு.
கேட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு, நடந்தே வந்துட்டாரு. போங்கடா காரில் கீரில் போல நடந்தே போகிறோம், எங்கள் வீட்டிலேருந்து நடந்து போகிறோம், இடி ஆஃபீஸுக்கு போயிருக்காரு.
ஆமா, ஆமா. ம். ம், ம், ம்.
இன்னைக்கும் அதே ஒரு வருத்தம் தான் சொல்கிறார், தேவையில்லாமல் என்னை கூப்பிட்டு அழைக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். என்னதான் சார் பிளான்ல இருக்காங்க பிஜேபி? இப்ப தேர்தலுக்கு முன்னாடி அவங்க அக்கவுண்ட்ட முடக்குனாய்ங்க. இப்போ இன்னொரு செய்தி வந்திருக்கு. இடி வந்து ராகுல் காந்தி, சோனியா காந்தி இவங்களோட சொத்துக்கள்லாம் இப்ப அடுத்து முடக்க போறாங்களாம். என்னதான் பிளான்ல இருக்காய்ங்க?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு இப்போ பீகார் எலெக்ஷனுக்கு எல்லாம் ஒன்றும் பெருசாக ராகுல் எல்லாம் டச் பண்ண மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன அங்கே வந்து பீகாரை பொறுத்த வரைக்கும் லல்லு தான் அவங்களுடைய எய்ம் என்ன, அதனால் லல்லுவை வச்சு செய்வாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓ! ம். ம். ம்ஹ்ம்.
லல்லு அவர் பையன் இந்த மாதிரி சம்பவம் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு எலெக்ஷனு தமிழ்நாடு, நீங்கள் மேற்கு வங்காளம், கேரளா, பாண்டிச்சேரி தான்.
ம். ம். ம்.
அதனால அதுக்கும் பெருசாக ராகுல் இந்த பிரச்சனைக்கு ஒன்றும் பெருசாக வராதுன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் ஊபி வரப்போகுது பாருங்க. அதுக்கு முன்னாடி அவங்கள போட்டு தாக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓஹோ!
யார்? பிரியங்கா, ராகுல், வதேரா அப்படின்னு திருப்பி அவங்கள போட்டு பழைய சோனியா காந்தி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு ஒரு டேமேஜ் பண்ணுறதுக்கான விஷயங்களை தான் பிஜேபி பண்ணுமே ஒழிய இப்போதைக்கு ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டாங்க.
ம்ஹ்ம். ம். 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 அடுத்து பிஜேபி கூட்டணிக்கு பெரிய பின்னடைவாமே பீகார் தேர்தல்ல.
என்னாச்சு?
ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி கட்சி வந்து இப்போ ஆதரவுல இருந்து வெளியே வந்திருக்கான்.
யார் ராம்விலாஸ் பாஸ்வான் பையனா?
ஆமா. அதாவது அவங்களுடைய ரிலேட்டிவ் போல. அவங்க வந்து இப்ப கட்சியை உடைச்சு தனியா புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ சரி சரி. ஓ ஓ
எங்களை தலித்துங்கிறதுனாலயே வந்து இந்த பிஜேபி எங்களை ஒழுங்கா நடத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இப்ப தனியா வந்துட்டாங்க. அப்புறம் தனியா வந்ததோடு இல்லாம நாங்க வந்து 243 தொகுதியிலும் தனித்து கேண்டிடேட் போடுவோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு வல்லமை இருக்கு.
இதெல்லாம் நடக்குங்க,
எங்க கட்சிக்கு கொள்கைக்கு சார்ந்து காங்கிரஸோ அல்லது ஆர்ஜேடியும் வந்து சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட கூட்டணி போகவும் தயாருன்னு இருக்காரு.
இதெல்லாம் நடக்கும்.
ம்.
ஏன் நடக்கும்? சீட்டு அதிகமாக கேட்கறதுக்கு நடக்கும்.
ஓ!
இப்போ பண்ணலையா? பிரேமலதா என்ன பண்ணாங்க?
ஆமா. நாங்க வந்து 234 தனித்து போட்டியிடுவோம்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் அதிமுக கூட்டணியானா கன்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க, பிஜேபி கூட்டணியான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ம். ஆமா.
ஆனால் எங்களுக்கு வந்து இவருக்கு மோடிக்கு கடமைப்பட்டிருக்கோம்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க.
ஆமா.
ஆனால் 2026 தேர்தலில் எந்த கூட்டணி அப்படின்னு கேட்டால் இல்லை டைம் இருக்கு வைங்க அப்படின்னா துண்டு எல்லா இடத்துலையும் துண்டு போட்டு வைக்க வேண்டியதானே.
ம். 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 ம்ஹ்ம். ம்.
எது ஓகே ஆகுதோ அங்கே.
ஒரு பக்கம் இங்க வந்து சட்ட ஒழுங்கு நல்லா பேணி காக்குறாருன்னு சொல்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னொரு பக்கம் அங்க ஒண்ணு, ஆத்துல ஒரு காலு, சேத்துல ஒரு காலு மாரில இருக்கு.
அது மாதிரி விஷயந்தான் பீகாரில் நடக்குது.
ம்ஹ்ம்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சீட்டு எத்தனை, நீங்கள் எத்தனை 6, நீங்கள் 8, இங்கே 10, 12 இப்படி ஓடும்.
ம். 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 ம்ஹ்ம். ஓ!
இதே ஏன் ராமதாஸ் ஃபேமிலிலே இப்போ தானேங்க சொல்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ இவர் வந்து பெரிய ஐயா என்ன முடிவு பண்ணிட்டாரு, அது திமுக கூட்டணியில் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்களே.
ம்ஹ்ம். ஓஹோ! ம்.
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே திருமா என்ன சொல்லிட்டாரு, பாமக பிஜேபி இருக்கிற கூட்டணியில் நான் போக மாட்டேன்ட்டாரு.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் இப்போ நம்மளுக்கு கிடைச்ச விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய ஐயா இல்லை இல்லை திமுகக்குனாலும் பரவாயில்ல, எவ்வளோ சீட்டுன்னு பேசுவோம்,
ம். இப்ப திமுக வச்சு கொஞ்சம் பார்கெயின கூட்டலாம். ஏடிஎம் கிட்ட. ம்.
ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன ஆகிடும், ஐயோ என்னடா திமுகவுக்கு போயிடுவாங்க போல இருக்கடா, பிஎம்கே இல்லை இல்லை கூப்பிடு முதல்ல 20 கன்ஃபார்ம் பண்ணிடு அப்படின்னு முன்னாடி சொல்லுவாங்கல்ல, இதுதான் பிரச்சனை.
ம். ம்ஹ்ம். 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 ஓ!
ஆனால் பிஜேபிக்கு அதுதான், அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துக்க கூடாது.
இந்த சித்து விளையாட்டு தான் அங்கேயும் நடக்குது பீகார்ல. ஓஹோ! ம்ஹ்ம்.
எல்லாம் அரசியல் சகஜம், அவ்வளோதான் அவ்வளோதான், கண்டுக்காம போயிட வேண்டியதுதான்.
சும்மா தமாஷா அப்படியே கடந்து போயிடணுன்றீங்க. ஆமா சார். அப்படியே இந்த தமாஷாவோட கடந்து போய் இன்னையோட ஆமா நம்மளும் கடந்து போயிருவோம்.
நம்மளும் கடந்து போயிடுவோம்.
இந்த வாக்கி டாக்கி நிகழ்ச்சி இதோட முடிவடைகிறது.
ஆமாம்,
தொடர்ந்து eTamil நியூஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.
நமது eTamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.